ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 9/2/1980. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மதுபனிவாசிகளின் சிறப்பு. இன்று பாப்தாதா விசேஷ மதுபனிவாசிகளான பாக்கியசாலி ஆத்மாக்களை சந்திக்க வந்திருக்கிறார். இன்றும் மதுபனிவாசிகளின் மகிமையை பக்தர்களும் புகழ் பாடுறாங்க, பிராமணர்களும் புகழுறாங்க. ஏன் அப்படின்னா, மதுபன் பூமிக்கு மகிமை இருக்கும் பொழுது அந்த பூமியில் வாழறவங்களும் மகிமை பெற்று மகான் ஆகிடுறாங்க. நாடகப்படி மதுபன் வாசிகளுக்கு எல்லாவற்றிலும் விசேஷ சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டிருக்கு. பாப்தாதாவினுடைய சரித்திர பூமி கர்ம பூமியான காரணத்தினால அந்த ஸ்தலத்தின் ஸ்திதி மிகவும் பிரபலமாயிருக்குது. அதே மாதிரி சுயஸ்திதியில் சிரேஷ்டத்தை ஏற்படுத்த தீவிர முயற்சி செய்யக்கூடிய ஸ்தலம் ஆனதுனால மதுபன் வாசிகளுக்கு விசேஷ சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. மனம் விசேஷ கல்யாணக்காரி உணர்வில் சக்திசாலி ஆவதன் மூலம் விசேஷ சேவைக்கு மதுபன் முக்கிய ஸ்தலமாக விளங்குது. மதுபன் வந்துட்டா மனம், வாக்கு, பொருள் மூலம் செய்யும் சேவையுடன் ஒருங்கிணைந்து ஆத்மீக அவ்யக்த சூழ்நிலையை உண்டாக்குவதற்கான சேவைக்கு விசேஷ சந்தர்ப்பம் இருக்கு. சகல ஆத்மாக்களும் மதுபனிவாசிகளை சகஜமாக பின்பற்ற கற்றுக்கொள்கிறாங்க. எல்லையற்றதாக மதுபன் விளங்குவது போல மதுபன் வாசிகளும் எல்லையற்ற சேவைக்கான சந்தர்ப்பத்தை அடைகிறாங்க. ஆத்மா தனது செயலுக்கு ஏற்ற பலனை அடையுது. ஆனால் அதோடு இங்கு வரும் ஆத்மாக்களுக்கு புரியும் உதவிகள் மூலம் அந்த ஆத்மாக்கள் அடையும் திருப்தியில் ஒரு பங்கு மதுபன் வாசிகளை அடையுது. வீட்டிலிருந்து கொண்டே சேவையின் பலனில் ஒரு பங்கை நீங்கள் அடைவது ஒரு விசேஷம் அல்லவா? அதுவே மதுபன் வாசிகள் பிரத்யட்ச பலனை உடனே அடையிறாங்க. வருங்காலத்துக்கான பலனும் ஏற்படுது. மதுபன் வாசிகள் இன்னும் ஒரு விசேஷ லிஃப்ட்டும் அடையிறாங்க. பாப்தாதாவினால் பரிபாலிக்கப்படுறாங்க. அத்தோடு சாக்கார உருவில் நிமித்தமாக உள்ள சிரேஷ்ட ஆத்மாக்கள்கிட்ட இருந்தும் போஷாக்கு அடைகிறாங்க. இத்தகைய இரட்டை போஷாக்கு அப்படிங்கிற லிஃப்ட் இருக்குது. மேலும் வெளி உலகத்தில் செய்யப்படுற விசேஷ சாதனங்களும் இங்கே வருது. ஆகையினால அத்தகைய சிரேஷ்ட பாக்கியசாலிகளான நீங்கள் உங்கள் சிரேஷ்ட பாக்கியத்தை உணர்ந்து நடக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. உழைப்பதில் சோர்வடையாத சேவாதாரி அப்படிங்கிற நற்சான்றிதழை பெற்றிருப்பதைப் போல தீவிர புருஷார்த்தி, நிரந்தர சகஜ யோகி அப்படிங்கிற நற்சான்றுகளையும் பெற்றிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இந்த இரு சான்றிதழ்களையும் அடையும் பொழுது யஜ்யத்தினுடைய முடிவு வெகு அருகில் இருக்குது என்பது பொருள். எல்லோரும் நன்கு முயற்சி செய்து வராங்க. உங்களுடைய உடல், பொருள், சக்தி ஆகிய கஜானா மூலம் இரவு பகலாக குழந்தைகள் செய்து வருகின்ற சேவைக்கு பாப்தாதா வாழ்த்துக்களை தெரிவிக்கிறாங்க. தியாகம் செய்பவர்களுடைய பாக்கியம் இயற்கையான குஷியினுடைய உருவிலும் லேசாக இருக்கும் அனுபவத்தின் உருவிலும் பிராப்தி ஆகிக்கொண்டே இருக்கும். இந்த அடையாளத்தின் மூலம் உங்கள் ஒவ்வொருவருடைய முடிவையும் சோதனை செய்து தியாகம் நிஷ்காம் பாவனையில் எவ்வளோ காலம் இருந்தீங்க, நிமித்த பாவனையில் எவ்வளோ காலம் இருந்தீங்க அப்படின்னு பார்க்க சொல்கிறாங்க பாபா. இத்துடன் எந்த நேரத்திலாவது வேறு பாவனை கலந்திருந்ததா சோதனை செய்வது முன்னேற்றத்துக்கு வழின்னு சொல்கிறாங்க. இதுதான் உயர்வுக்கு ஸ்திதி அடைய உதவும் விசேஷ முயற்சி. ஒவ்வொருவரும் ஒரு விசேஷ குணத்தை எப்பொழுதும் சகஜமாக தாரணை செஞ்சு உங்களுடைய குணமாக்கிக்கணும். இது உங்களுடைய இயற்கையான குணமாக மாறும் பொழுது முயற்சிக்கே அவசியம் இல்லாமல் இயற்கையான வாழ்க்கை முறையாகிறது. ஒருவர் மற்றவர்களின் பலவீனத்தை கிரகிக்காமலும் அது பற்றி பேசாமலும் இருப்பதுதான் அந்த ஒரு விசேஷ குணம். ஒருவர் மற்றவர்களுடைய பலவீனத்தை கிரகிக்காமலும் அது பற்றி பேசாமலும் இருப்பதுதான் அந்த ஒரு விசேஷ குணம்ங்கிறாங்க பாபா. பலவீனத்தை வர்ணிக்கும் போது அது சுற்றுப்புறம் எங்கும் பரவுது. வேறு யாராவது அதை பற்றி பேசும்போது நீங்கள் சுப பாவனையோடு அந்த இடத்தை விட்டு அகன்றிடுங்க. நான் பேசலை, அவர்தான் பேசினார் என்று கூறுவதில் பயன் கிடையாது. நீங்கள் கேட்டு கொண்டிருந்தீங்க இல்லையா? சொன்னவர் கேட்டவர் ஆகிய இருவருக்குமே ஒரு கணக்கு ஏற்பட்டுடுது. கணக்கின் அளவில் வித்தியாசம் இருக்கலாம், ஆனால் இருவருக்குமே கணக்கு உண்டு.
பாபா என்ன சொல்றாங்க? பலவீனத்தை வர்ணிக்கும் போது அது சுற்றுப்புறம் எங்கும் பரவுது. வேறு யாராவது அது பற்றி பேசும்பொழுது நீங்கள் சுப பாவனையோடு அந்த இடத்தை விட்டு அகன்றுடுங்கன்னு சொல்றாங்க. நான் பேசல, அவர்தான் பேசினார் அப்படின்னு சொன்னாலும் அதில் பயன் கிடையாது. நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? சொன்னவர் கேட்டவர் ஆகிய இருவருக்குமே ஒரு கணக்கு ஏற்பட்டுடுது. கணக்கின் அளவில் வித்தியாசம் இருக்கலாம், ஆனால் இருவருக்குமே கணக்கு உண்டுன்னு சொல்கிறாங்க. வீண் எண்ணங்களோ பலவீனங்களின் தொடர்ச்சியோ இருக்கலாகாது. வீண் எண்ணமோ பலவீனங்களுடைய தொடர்ச்சியோ இருக்கலாகாது. கருணை உள்ளம் கொண்டு நடந்தவற்றை சுருக்கிடுங்க. சுருக்குவதன் மூலம் ஏற்படுகின்ற சுப சங்கல்பம், சுப பாவனைகளினால் மனதினால் நீங்கள் சேவை செய்யலாம். மற்ற ஆத்மா பலவீன சமஸ்காரத்தினால் தவறாக பேசியிருந்தாலும் செய்திருந்தாலும் நீங்களே முதலில் பரிவர்த்தனை ஆவது அவசியம். வீண் எண்ணங்கள் அப்படிங்கிற தீபமாலை ஒருவரிடமிருந்து மற்றவர்களுக்கு பரவாமல் தடுத்துடுங்க. பாபா சொல்றாங்க, வீண் எண்ணங்கள்ங்கிற தீபமாலை ஒருத்தவங்க கிட்ட இருந்து மற்றவங்களுக்கு பரவாமல் தடுத்துடுங்க. நான் அனாவசியமாக பேசக்கூடாது, கேட்கக்கூடாது, எல்லாவற்றையும் சுருக்கிடணும் என்கின்ற ஒரே குணத்தை பின்பற்றுங்க. சகயோகியாகி மனம் வாக்கு மூலம் மற்றவர்களை முன்னேற செய்யுங்க. வீண் பேச்சு பேச ஒவ்வொருவருக்கும் ஒரு நண்பர் உண்டு. ஆனால் அது இரண்டாவது நபர், மூன்றாவது நபர் என்று பரவி வீண் எண்ணங்களாகிய பெரிய மாலையாகி சுற்றிலும் பரவிடும். ஆகவே இத்தகைய விஷயத்தில் மிகுந்த கவனம் செலுத்த சொல்றாங்க பாபா. மதுபன்ல உள்ள பாண்டவர்களினுடைய ஒற்றுமையும் விசேஷமானது. தற்சமயம் விக்னங்களே இல்லாத ஸ்திதியில் வரதானி ஆகியிருக்கீங்க. அதாவது நிர்விக்ன ஸ்திதியில வரதானியாக ஆகியிருக்கீங்க. சேவையிலும் வெற்றி அடைந்துட்டீங்க. அதை சேவை என்று நினைக்காமல் ஆரோக்கியமான உணவை உட்கொண்ட உணர்வே உங்களுக்கு ஏற்பட்டுச்சு. முழு பிராமண பரிவாரத்தின் ஆசீர்வாதத்தை அடைவது ஆரோக்கியமான உணவை உட்கொள்வதை போல் அப்படிங்கிறாங்க பாபா. முழு பிராமண பரிவாரத்தினுடைய ஆசீர்வாதத்தை அடைவது ஆரோக்கியமான உணவை உட்கொள்வது போலாகும். இல்லை சேவை செய்து விட்டதாக உணர்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. இந்த ஆண்டு செய்ய வேண்டிய விசேஷ சேவை என்ன? ஒரு புதிய இடத்துல சேவையை துவங்கும் போது அங்குள்ள ஆத்மாக்களையே சேவையில் நிமித்தமாக்கணும் அப்படிங்கிற குறிக்கோளை கொள்ளுங்க. யோக பட்டி அல்லது பொருட்காட்சியாக எதை நடத்தினாலும் சிறிது காலம் அங்கே தங்கியிருந்து பிறகு அங்குள்ள ஆத்மாக்களையே நிமித்தமாக்குங்க.
இது மாதிரி பல கிளை நிலைகளை ஆரம்பித்தால் ஒரு சில ஆத்மாக்களின் உதவியுடன் மிகுந்த சேவை செய்ய முடியும். அனுபவம் வாய்ந்த ஆத்மாக்கள் அடிக்கடி இந்த கிளை நிலையங்களுக்கு சென்று மேற்பார்வை பார்க்கட்டும். இதே மாதிரி நிமித்தமான கருவி ஒவ்வொன்றும் 10-15 கிளை நிலையங்களை நடத்தி வரலாம். ஆகவே எல்லா துறைகளிலும் சேவை செய்ய தகுந்த சேவாதாரியாக ஆக்குங்கிறாங்க பாபா. புதிய கரங்களை பொறுப்பேற்க தயார் செய்யுங்க. கரங்கள் குறைவாக இருந்தால் சேவை பெருகாது. அந்த சந்தர்ப்பத்தில் அங்குள்ள கிரகஸ்திகள் பொறுப்பாக இருந்து ஆசிரியர்கள் குறிப்பிட்ட நேரத்தில் அங்கு சென்று வகுப்புகள் நடத்தி வரட்டும். பல வயது முதிர்ந்த கிரகஸ்திகள் சேவையில் முழுவதும் அர்ப்பணித்து கொள்ள இயலாமல் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் இந்த சேவையில் அவ்வப்பொழுது ஒத்துழைப்பாங்க. பொறுப்பு கிரகஸ்திகள் மீது இருக்கட்டும். நல்ல குமாரர்களும் அங்கு சென்று வகுப்பு நடத்தி வரலாம். அவங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை அளிக்கலாம். அவ்வாறு சேவை ஸ்தலங்கள் உள்ள வரைபடத்தை பாபாவிடம் காட்டுங்க. இப்படி இப்பொழுது குஜராத் மாகாணத்தில் தான் நடைபெறுது. மதுபனிவாசிகள் இத்தகைய சேவையை ராஜஸ்தானில் செய்யட்டும். உங்களுடைய எடுத்துக்காட்டை பார்த்து மற்ற பகுதிகளில் உள்ள ஆத்மாக்களும் அதே மாதிரி செய்வாங்க. உள்ளூர்காரர்கள், உள்ளூர் மக்கள் இந்த சேவைக்கு நிமித்தமாகணும். இதே மாதிரி வெளிநாட்டில் சேவை விரிவடைந்து வருது. ஆகவே இந்த ஆண்டு பல கிளை நிலையங்களை திறந்து வைங்கிறாங்க பாபா. அருகில் இருக்கிற இடங்களுக்கு செய்தியை அறிவிக்க ஒரு குழு இருக்கட்டும். புதிய இடங்களுக்கு சென்று முதல்ல செய்தியை அறிவித்து வெள்ளோட்டம் பாருங்க. பிறகு சேவையை அதிகரிங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துலேருந்து யாரும் சேவைக்கு முன் வராட்டினா வேறு இடத்துக்கு செல்லுங்க. இன்னும் சேவை செய்ய பல இடங்கள் இருக்குது. புதிய இடத்துக்கு செல்லும்போது அங்கு நல்ல நிலையம் இருக்கணும், பல அறைகள் இருக்கணும் அப்படின்னு விரும்பாதீங்க. புதிய இடத்துக்கு போகும்போது அங்கு நல்ல நிலையம் இருக்கணும், பல அறைகள் இருக்கணும்னு நினைக்க விரும்பாதீங்க. முதல்ல யாராவது ஒருவரின் இல்லத்தில் துவங்குங்க. பிறகு 10-12 ஆத்மாக்கள் தயாரானவுடன் அவர்களே சேவையை அதிகரிப்பாங்க. இது மாதிரி எல்லா இடங்களிலும் செய்தியை வெளியிடுங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஏதாவது பலன் கிடைக்குமா அப்படின்னு பாருங்க. பிறகு வேறு இடத்துக்கு போங்க. ஒரு இடத்தில் தங்கியிருக்கும் போது பல இடங்களிலிருந்து அழைப்புகள் தாமாக உங்களை தேடி வரும். இதே மாதிரி குறைந்த செலவில் அதிக வெற்றி தரும் திட்டங்களை தயாரிங்க. எல்லா இடங்களிலும் செய்தியை அளிக்கும் குறிக்கோளை கொள்ளுங்க. பிறகு இறுதியில் ஒரு மாபெரும் நிகழ்ச்சியை நடத்துங்க. ஆண்டு முழுவதும் சிறிய நிகழ்ச்சிகள் நடைபெறட்டும். ஒவ்வொரு நிலையமும் சுற்று வட்டாரத்தை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டால் சேவை பெருகும். எல்லா ஆத்மாக்களும் சேவையில் சுறுசுறுப்பாக ஈடுபட்டிருப்பாங்க. சிறிய விழாக்களும் சிறந்த பலனை ஏற்படுத்துங்கிறாங்க பாபா.
டெல்லியில் முழு பிராமண பரிவாரம் கலந்து கொள்ளும் பெரிய நிகழ்ச்சி ஒன்றை நடத்துங்க. இந்த சிரேஷ்ட வித்யாலயத்தின் புகழ்கொடியை உயர்த்தவல்ல நிகழ்ச்சியை நடத்துங்க. சக்தி சேனையினுடைய புகழ் மிகவும் உயர்ந்தது. மாதர்களுக்காக வந்தே மாதரம் என்று சொல்லப்படுகின்ற புகழும் இருக்குது. மற்ற ஸ்தாபனங்களில் அதன் ஸ்தாபகர் மறைந்தவுடன் குழப்பங்களும் சண்டைகளும் ஏற்படுது. தாய்மார்களால் சந்தோஷத்தோடு நடத்தப்படும் இந்த வித்யாலயத்தை மக்கள் பார்க்கும் பொழுது அவங்களுடைய கவனம் இதன் மீது திரும்புது. இத்தகைய மாபெரும் கூட்டத்தில் ஆத்மீக அலைகளை உணர்ந்ததும் ஸ்தூல கருவி மறைந்த பின்னும் கன்னிகைகளும் தாய்மார்களும் இத்தகைய சிரேஷ்ட காரியத்தை செய்யும் நிமித்தமாக ஆயிட்டாங்க அப்படின்னு அவங்களுடைய கண்கள் திறக்கும். சக்தி அவதாரத்தினுடைய புகழ் பாடப்படும். இதற்காக நீங்கள் பெரிய விழாக்களை ஏற்பாடு செய்யணுங்கிறாங்க பாபா. பெரிய விழாக்கள் அமைப்பது அப்படின்னா அரசாங்கத்தோடு தொடர்பு வேண்டியிருக்கும். எதற்காக உங்களுடைய குடும்பத்திலிருந்து இந்த சேவைக்காக பணத்தையும் நேரத்தையும் சேமிச்சு வைங்க. உங்கள் வயிற்றுக்கு வேண்டிய 4 ரொட்டிகளில் ஒன்றை தனியாக சேவைக்காக ஒதுக்கினாலும் அதற்கு கோடி மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு பாப்தாதா யஜ்யம் ஆரம்பித்த போதே சொல்லியிருக்கிறாங்க. பெயரை பரப்புவதற்கு விளம்பரத்துக்கு பொருட்செலவு ஏற்படும். சிரேஷ்ட ஆத்மாக்களான எல்லா பிராமண ஆத்மாக்களும் சாலி கிராமங்கள், இங்கே எவ்வளோ சாலி கிராமங்கள் இருக்குது? 60,000க்கும் மேலே. உலகினுடைய மனிதர்கள் ருத்ர யஜ்யம் ஆரம்பிக்கும் போது 100,000 சாலி கிராமங்களை உண்டாக்குறாங்க. 100,000 சாலி கிராமங்களை ஏன் வணங்கணும்? யஜ்ய சேவையில் எல்லா சாலி கிராமங்களும் ஒருங்கிணைந்து நிமித்தம் ஆகிறதுனால, ஆகையினால முழு குழுவும் வணங்கப்படுது. ஆகையினால இந்த செய்தி பரவுவதற்கு அடிக்கடி இந்த விசேஷ யஜ்யம் உண்டாக்கப்படுது. ஒன்று கவனத்தை கவருவதற்கு, இரண்டாவது இந்த வழி மூலம் விரைவில் பரவும். இரு வழிமுறைகளும் மிகவும் அவசியம். இவ்விதம் எல்லோருடைய குறை சொல்வதும் முடிவடையும். ஆரம்பத்தில் மனிதர்கள் கேட்டாங்க, ஏன் இன்னும் மைதானத்தில் இறங்குவதற்கு தயாராகலை அப்படின்னு. இப்போது நீங்கள் மைதானத்தில் இருக்கீங்க. எல்லா இடங்களிலும் பெரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. ஆகவே குறையின் ஒளி நின்றுடுச்சு. முக்கியமாக வெவ்வேறு துறைகளிலிருந்து விசேஷ ஆத்மாக்களுடன் தொடர்பு கொள்ளுங்க. அந்த துறை உள்ளவர்களுக்கு செய்தியை அளிக்க அந்த துறையில் உள்ளவர்களுக்காக விசேஷ நிகழ்ச்சிகளை நடத்துங்க. நீங்கள் எங்களை அழைக்கவில்லையே என்று எந்த துறையினரும் குறை கூறக்கூடாது.
பெரிய நிகழ்ச்சிகளுக்கு முன் தொழில் துறை உள்ளவர்களின் குழுக்களுக்கு சேவை செய்யுங்க. அவங்க தினமும் வகுப்புக்கு தவறாமல் வரும் மாணவர்களாக மாட்டாங்க. ஆனால் மிக நெருங்கி வந்து அவங்க நண்பர்களாக சகயோகிகளாக உதவுவாங்க. இந்த ஆண்டு நீங்கள் செய்ய வேண்டியதை புரிந்து கொண்டீர்களான்னு கேட்குறாங்க பாபா. முக்கியமாக வெவ்வேறு தொழில் துறையில் உள்ளவங்களுக்கு சேவை செய்யுங்க. இரண்டாவதாக பல கிளை நிலையங்களை தொடர்ந்து ஆரம்பித்து வைங்க. இறுதியில் பெயரை புகழ்பாட யக்ஞ சேவைக்காக எல்லா சாலி கிராமங்களும் ஒருங்கிணையட்டும். சுற்றுப்புறம் எங்கும் சேவையில் சகயோகம் அப்படிங்கிற தியாகம் பெருகி இருக்கும்போது சிரேஷ்ட யக்ஞம் வெற்றி பெறும். ஒவ்வொரு பிராந்தியமும் ஒவ்வொரு சேவை கேந்திரமும் இந்த மகா யக்ஞத்தில் சகயோகம் என்ற தியாகத்தை எல்லோரும் ஒருங்கிணைந்து இடணும் அப்படிங்கிற எண்ணம் தோன்றும்போது வெற்றி முழக்கம் ஏற்படுங்கிறாங்க பாபா. ஒவ்வொரு பிராமணனும் நிச்சயம் தியாகம் செய்யணும். ராஜதானியினுடைய உரிமையை அடையும் முன் ராஜதானியினுடைய தலைநகரில் தன் மனம், உடல், பொருள் மூலம் சேவை செய்யறதுனால அஸ்திவாரம் இடணும். தலைநகருக்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு. ஆகவே எல்லோருடைய சகயோகம் அப்படிங்கிற தியாகம் அவசியம். ஒன்றும் செய்ய இயலாவிட்டாலும் வெகு தூரத்தில் இருப்பினும் உங்களுடைய நம்பிக்கை உற்சாகத்தை இந்த யஜ்யத்தில் தியாகம் செய்யுங்கிறாங்க பாபா. அப்போது வெற்றி ஒளி எழும்பும். எங்கு அத்தகைய விசேஷ காரியம் நடந்தாலும் ஒவ்வொரு பிராமணனுடைய நம்பிக்கை உற்சாகத்தை தியாகத்துக்கு அளிங்க. ஒவ்வொரு பிராமணனிடம் இருந்தும் மற்ற ஆத்மாக்களின் நன்மைக்காக சுப சங்கல்பத்தின் பங்கு இருத்தல் அவசியம். பக்தி மார்க்கத்தில் சிரேஷ்ட காரியங்களை செய்யும் போதே அல்லது விசேஷ யஜ்யத்தை நடத்தும் போது எல்லா பிராமணர்களுக்கும் ஒரு பங்கு ஒதுக்கி வைக்கிறாங்க. எல்லா பிராமணர்களுடைய பெயராலும் தியாகம் செய்கிறாங்க. அந்த நியமங்கள் இங்குதான் துவங்கியதுன்னு சொல்கிறாங்க பாபா. உங்களுக்கு புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. புதிய ஆத்மாக்களை நட்பு கொண்டு மதுபனுக்கு அழைச்சிட்டு வாங்க, பிறகு சேவைக்கு அழைச்சிட்டு வாங்க. யோக பயிற்சிக்காக அவங்கள மதுபன் அழைத்து வரீங்க இல்லையா? முதல்ல தொடர்பு கொள்ளுங்க, பிறகு யோக பயிற்சிக்கு மதுபன் அழைத்து வாங்க, பிறகு அவங்க யக்ஞ சேவைக்கு சகயோகிகள் ஆவாங்க. ஒவ்வொருவரும் எந்த அளவு சகயோகியாக இருந்தனர் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போங்கிறாங்க. அச்சா, மதுபன் வாசிகளின் கேள்விகள் முடிந்துவிட்டனவா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. சம்பூர்ண ஸ்திதி, சம்பூர்ண முற்றுப்புள்ளி. ஆத்மா எல்லா பிராப்திகளாலும் நிரம்பி இருந்தால் தானாக முற்றுப்புள்ளி வைக்கும். ஏதாவது ஒரு பகுதியில் பலகீனம் இருந்தால் கேள்விகள் தோன்றும். மனம் திறந்து பேசுவது ஒரு வகை, கேள்விகள் கேட்பது வேறு வகை. இரட்டை அயல்நாட்டவர் பாரதவாசிகள் இருசார மிகவும் பாக்கியம் செஞ்சவங்க. பாபாவை சந்திக்கும் சந்தர்ப்பமும் அவருடன் மனம் திறந்து பேசுகின்ற சம்பாஷணையும் முன் அறிவிப்பின்றி திடீரென்று முடிஞ்சிடும். பாபாவினுடைய ஸ்தல பங்கு முடிவதை பற்றி ஏதாவது முன்னெச்சரிக்கை அளிக்கப்பட்டதான் பாபா கேட்குறாங்க. முடிவு எப்பொழுது வரும் என்பதை அறிவிக்க இயலாது. ஆகையினால அது முடியும் பொழுது இறுதி முடிவும் வரும். நிகழ்ச்சிகளை நடத்த இயலாதவாறு இருக்கும். அது திடீரென்று ஏற்படும். ஆகவே நீங்கள் செய்ய வேண்டியதை இப்பொழுதே செய்திடுங்க. சேவையினுடைய சந்தர்ப்பத்தை உபயோகித்து நீங்கள் விரும்பும் அளவு பிரஜைகளை உற்பத்தி செய்யுங்க. பிரஜைக்கு பிறகு பக்தர்களுடைய மாலை ஆரம்பமாகும் பொழுது பிரஜைகளின் உற்பத்தி முடிஞ்சிடும். வாரிசுகளை உண்டாக்க முடியாது. அந்த காலம் முடிஞ்சிடுச்சு. இப்போ வருவோரில் பெரும்பாலோர் வாரிசுக்கு உரியவர்கள் அல்ல. செல்வந்த பிரஜைகள், சாதாரண பிரஜைகள், பிறகு சேவகர் சேவியர், பிறகு சேவகர்களுக்கு சேவை செய்யும் சேவகர்கள், பிறகு பக்தர்கள். ராஜதானியை நடத்துவதில் சகயோகம் தரும் பிரஜைகளும் வருவாங்க. அவங்க ராஜ்யசபையில் இடம் பெறுவாங்க. பெயரளவில் தான் பிரஜைகள் அவங்க. ஆனால் ராஜ குடும்பத்துக்கு சமமானவர்கள். அவங்க அரச குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அரச குடும்பத்தினருடன் மிகவும் நெருங்கி இருப்பாங்க. பெரும்பாலானவர்கள் பிரஜைகள். ஆனால் மிக சில வாரிசுகளை தோன்றும் காலம் இது. வாரிசுகள் தோன்றும் காலம் முடிந்துவிட்ட போதிலும் இன்னும் காலம் கடந்துவிட்டது என்ற அறிவிப்பு வெளியாகாததால் சில பிரஜைகள் தோன்றுவதற்கு இன்னும் இருக்குது. பிரஜைகளை உண்டாக்கும் காலம் இது. ஆனால் இந்த காலமும் முடியும் நேரம் வரும். இது உண்டாக்க நல்ல சமயம். ஆனால் பிறகு பக்தர்களுடைய மாலை துவங்கும் பொழுது சாதாரண பிரஜைகள் வெகு சிலரை தோன்றுவாங்க. ஆகவே இன்னும் நல்ல சந்தர்ப்பம் இருக்குதுங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.